இசை என்பது எல்லாரும் இழுக்கும் ஆண்டவரை இயேசு நமக்குள்ள இல்லாத போது அந்த சினிமா தானே இழுத்தது அதிகமா பாடிட்டு நான் இசை கற்றுக்கொண்டதுனால கர்நாடக சங்கீதம் ரெஸ்டர்ன் கற்றுக்கொண்டதுனால இசைக்காக கேட்பேன் ஆர்வமா கேட்பேன் அந்த ஈர்ப்பு இருந்தது எந்த சில சமயம் சாப்பாடு இல்லாம கூட இருக்கேன் ஒரு என் ஃப்ரெண்டு என்னடா சாப்பிட்லையா அந்த ரேடியோ கேட்டுக்கிட்டு இருந்தேன் சினிமா பாட்டு என்னடா சாப்பிடாம கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ பெரிய வருவா மியூசிக்கலாம் அப்படின்னா அவன் சொன்னது ப்ராஃபிட்டிக்கா அதில் அதிலே இல்லை நம்ம ஆண்டவர் வந்துட்டோம் ரச்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆண்டவர் சினிமா பாடலில் கேட்கறது தப்பு அது நிப்பாட்டு ஆண்டவர் சொன்னாங்களா அதாவது இருது நமக்குள்ளே ஜீசஸ் இருக்கிற இருக்கிறார் அப்போ நம்ம அவர் எப்படி அவர் வந்து அவருக்கு பிடிக்காத நம்ம செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுவோம் டிஸ்டர்ப் ஆகிறார் அதை கண்டுபிடிக்கிறவன் நம்ம குடும்பத்துல பிறந்ததுனால இல்ல கிறிஸ்தவன் அர்த்தம் என்ன கிறிஸ்தவனுக்குள்ள இருக்கணும் அப்ப அவருக்கு விரும்பாதத ஒருவன் செய்யும் போது அந்த இருதம் என்னாகும் ஒரு ஒரு சிக்னல் வந்துடும் கிரீனா இருந்தா சிரிப்பா இருக்கும் அப்போ ஸ்டாப் பண்ணி அப்பா இது என்ன எது தப்புன்னு யோசிச்சு அது விடுறோம் அப்படி வரும்போது நம்மள அறியாமலே இந்த சினிமா சாங்ஸை வந்து வெறுக்க வச்சா வேண்டாம் அதில் ராம நல்லா இருந்தாலும் வேர்ட்ஸ் வந்து சரியில்லை அதனால வெறுப்பு எனக்கு கொடுத்த சில சமயம் இந்த பஸ்ஸில் பஸ்ல வேண்டிகிட்டே இருவன் ஐயோ இந்த பஸ்ஸில் சினிமா பாட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு நம்ம சில சமயம் அதை ஒண்ணுமே எல்லாம் ஆயிக்கிறார் கொறை ஒரணும் வச்சு ஒண்ணுமே என்ன இப்போ போற எந்த பஸ்ஸில் இருந்தாலும் அந்த பாட்டு தானே கேட்க வைக்கிறாங்க ஸோ அண்டவர் வந்து சுத்தத்தை விரும்புகிறார் அதுவும் செக்ஸிய காட் ஹேட்ஸ் செக்ஸியை விரும்புகிறதா பிசாஸ் அப்போ அது வந்து கடவுளுக்கு அருவிருக்கிற ஒரு காரியம் கடவுள் படைப்பு வந்து ஆலயங்கள் தான் மனிதனுடைய உடல் அந்த உடலை வச்சு சம்பாதிக்கிறவங்க கையோ அந்த டென்ஷனான உலகத்துலப்பா நாங்க காலையில வேலைக்கு போறோம் வர்றோம் எங்களுடைய ஒர்க்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்கு கொஞ்ச நேரம் இந்த சினிமா சாங்ஸ் இந்த மியூசிக் தான் எங்க மனசு ரிலாக்ஸா இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் அதனால விரும்புறாங்க ஏன்னா இங்க வேற எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க அப்படித்தான் ட்ரிங்கிங் சொல்ற இச்சை வேர்ட வேர்ட கேக்கு நமக்கு அதுல இச்சை வேர்ட்ல ஒரு ஆவி இருக்கு பிரத்தி ஆவி அப்ப அந்த ஆவி வந்து மனுஷன் தான்

அப்படி பார்த்தான தெய்வத்தோட வாழல அப்படி வருவான் காமனா வருவான் தெய்வத்தோட வாழல வாழல தெய்வத்தோட உறவு வேணும்னா அவர் வெறுக்கிறாரு இந்த இந்த சினிமா பாடலாமா இந்த அசுத்தங்கள் இச்சையை தூண்டுகிறது சினிமா பாடல்களோட இச்சைகளை தூண்டுகிற எதுவுமே கடவுள் அருவ இச்சைகளை தூண்டுகிற எதுவுமே அதுல முன்னணியில அவங்கதான் நிக்கிறாங்க சினிமாதான்